வடசென்னையின் மாபெரும் வளர்ச்சி, சொத்து வாங்க குவியும் மக்கள், நிலவை தொடும் நிலத்தின் விலை. கடந்த ஐந்து ஆண்டுகளில் வடசென்னை பகுதிகளில் விற்கப்பட்ட நிலங்களின் விலைப்பட்டியல்களையும் மற்றும் தற்போது உள்ள விலை உயர்வையும் காண்போம் வாருங்கள். தணிகை செய்திகளுக்காக நான் உங்கள் ஆர் ஜே சாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை வடசென்னையின் வருவாய் பகுதியான ரெட் ஹில்ஸில் தணிகை எஸ்டேட்ஸ் மற்றும் கட்டுமான நிறுவனத்தின் மூலம் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் விற்கப்பட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்நிறுவனத்தின் மூலம் விற்கப்பட்ட நிலத்தின் விலையானது தற்போது நிலவை தொடும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. இவ்வுயர்வை கண்டு தணிகை நிறுவனத்தின் மூலம் போடப்படும் புதிய வீட்டு மனைகளை வாங்குவதற்கு மக்கள் கூட்டம் குவிந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் ரெட் ஹில்ஸில் அலமாதியில் ரூபாய் ஐநூற்றி எழுபதுக்கு விற்கப்பட்ட ஒரு சதுரடி நிலமானது தற்போது ரூபாய் எண்ணூற்றி ஐம்பதாகவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரெட் ஹில்ஸில் அலமாதியில் ரூபாய் எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்துக்கு விற்கப்பட்ட ஒரு சதுரடி நிலமானது தற்போது ரூபாய் ஆயிரத்தி நூறாகவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ரெட் ஹில்ஸில் விளங்காடு பாக்கத்தில் ரூபாய் ஆயிரத்தி முன்னூறுக்கு விற்கப்பட்ட ஒரு சதுரடி நிலமானது தற்போது ரூபாய் ஆயிரத்தி எழுநூறாகவும், இரண்டாயிரத்தி இருபதில் ரெட் ஹில்ஸில் விளங்காடு பாக்கத்தில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டுக்கு விற்கப்பட்ட ஒரு சதுரடி நிலமானது தற்போது ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூறாகவும், இரண்டாயிரத்தி இருபதில் ரெட் ஹில்ஸில் பெருங்காவூரில் ரூபாய் எண்ணூற்றி இருபத்தி ஐந்திற்கு விற்கப்பட்ட ஒரு சதுரடி நிலமானது தற்போது ரூபாய் ஆயிரத்தி நூறாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெட் ஹில்ஸில் பெருங்காவூரில் ரூபாய் ஆயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்துக்கு விற்கப்பட்ட ஒரு சதுரடி நிலமானது தற்போது ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரெட் ஹில்ஸில் பெருங்காவூரில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு போடப்பட்ட வீட்டு மனைகளை வாங்குவதற்கு மக்கள் கூட்டம் குவிந்து வருகிறது. மற்றும் இவ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ரெட் ஹில்ஸில் அருமந்தையில் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதுக்கு வரவிருக்கும் புதிய வீட்டு மனைகளில் மக்கள் ஆர்வம் அதிகரித்துள்ளது. மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.